Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான டேஸ்டான ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஹாப்பியாகவும் சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கோயிலுக்கு போகும்போது பிரசாதமாக கூட இந்த ரெசிபியை டக்குன்னு செய்யலாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு 6 to 7 நிமிஷம்தான் ஆகும். அவ்வளவு குயிக்காக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப்பு அவல் எடுத்துக்கலாங்க. நான் வெள்ளை அவல் தான் எடுத்துருக்கிறேன். சிவப்பு அவல்லையும் செய்யலாங்க, அது உங்களுடைய ஆப்ஷனல். இப்போ ஒரு கப்பு அவலுக்கு அரை கப்பு வெல்லத்தை நல்லா பொடிச்சு எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு, உலர் திராட்சை எடுத்துருக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல்கள், கொஞ்சம் நெய் எடுத்துருக்கிறேங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் இந்த அவலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை வாஷ் பண்ணிக்கலாங்க. ஸ்மூத்தாக வாஷ் பண்ணணும், ரொம்ப போட்டு பிசையக்கூடாது. ஒரு முறை வாஷ் பண்ணால் போதுங்க. இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிகளை சுத்தமாக இருத்துக்கணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணிகள் இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு நல்லா பொல பொலன்னு இந்த ஸ்வீட் கிடைக்குங்க. இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுடலாங்க. அதுலேயே நமக்கு நல்லா ஊறி பொல பொலன்னு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த பேனில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க, அது ஆப்ஷனல் தான். இப்போ நெய் மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆன பிறகு நம்ம எடுத்து வைத்த முந்திரிகளை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இந்த முந்திரிகளை இன்னும் 4 பங்காக உடச்சி போட்டால் கூட ரொம்ப நல்லா தாங்க இருக்கும். நட்ஸுகள் சேர்க்கிறது ஆப்ஷனல் தாங்க, எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த நட்ஸுகளை சேர்த்தோன்னா நம்ம சாப்பிடும்போது அது இடையில இடையில கடிப்படுங்க. அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா ஹெல்த்தாகவும் இருக்குங்க. பிள்ளைங்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு நல்லா கலர் மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம இது கூடவே எடுத்து வைத்த உலர் திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா இதிலே வறுத்துக்கலாங்க. நல்லா அது உப்பி வரணும், அது வரைக்கும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். ஓகே, நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் எடுத்து வைத்த அவல்களை இது கூட சேர்த்துக்கலாங்க.
இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த நெய் கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம அவல் மிக்ஸ் பண்ணும் போது நல்லா பொல பொலன்னு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு தாங்க நம்ம ஒரு முறை அவலில் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிகளை ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்படியே மூடி வைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா பொல பொலன்னு கிடைக்குங்க. அந்த அவல் கூட தண்ணி இருந்துச்சுன்னா ஊறிடும், உங்களுக்கு பொல பொலன்னு வராது. அதுக்காக தான். இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து வைத்த வெள்ளை பொடியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் எடுத்த கப்பில் எனக்கு கொஞ்சமாக தண்ணி இருந்ததால் இந்த மாதிரி இருக்குங்க. பட் தண்ணி இதில் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க. என்னுடைய வெல்லத்தில் மண் எதுவும் இல்லை, அதனால் நான் டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு மண் வெல்லத்தில் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வெள்ளைப்பாகாக எடுத்துட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இந்த பக்குவத்தில் 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்ல மணமாக இருக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த இனிப்பில் உப்பு சேர்க்கும் போது இந்த இனிப்புகள் இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், அதனால தான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம் இந்த ஸ்வீட்டு. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இந்த பக்குவத்தில் எடுத்து வைத்த தேங்காய் துருள்களை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா இந்த அவல் கூட தேங்காய் எல்லாம் மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நமக்கு ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்வீட் அவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அவல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஒரு கப்பு தான் அவல் எடுத்தோம், பட் நமக்கு 1.5 கப்பு அவல் வந்திருக்குங்க. அதனால் நீங்கள் அவல்களை ஊற வைக்கும் போது அளவுகளை பார்த்து ஊற வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு நல்ல பொல பொலன்னு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? அதனால தான் உங்களுக்கு நான் ரிப்பீட் பண்ணி சொல்கிறேன். அவல்களை ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணிகளை இருத்துட்டு அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல பொல பொலன்னு கிடைக்குங்க. நான் பட்டை அவலுக்கு தாங்க இந்த மாதிரி சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் குண்டு அவல் எடுத்தீங்கன்னா அதே போல் ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிகளை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்த மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. உங்களுக்கு கரெக்டான பக்குவம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நட்ஸுகள்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிடும் போது இடையில கடிப்படும், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பிள்ளைகளுக்கும் செய்து கொடுக்கலாம். நம்ம பிரசாதமாக கோயிலுக்கு கூட செய்து எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி மற்ற நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கிறேன், அதையும் பார்த்து செய்து பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பபாய்.